ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கடகராசி நேயர்களே, திருமணம் ஆகும் காலம் எப்பொழுது? திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் எந்த வயதில் உங்களுக்கு நடைபெறும்? உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை கருப்பா சிவப்பா, உள்நாடா அல்லது வெளிநாடா, காதல் திருமணமா அல்லது பெற்றோர்களால் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமா? பொதுவாக திருமணத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடமாகும். உங்கள் வாழ்க்கை துணை எப்படி கிடைப்பாங்க, எங்கேருந்து கிடைப்பாங்க, அவங்களோட குணநலங்கள்லாம் எப்படி அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடமாகும். ஏழாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ, ஏழாம் வீட்டு அதிபதி எந்த ராசியில் எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல தான் உங்கள் வாழ்க்கை துணையின் குணநலங்கள் இருக்கும். எந்த வயதில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும்? உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் அடிப்படையில் பலமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது உங்களுக்கு திருமணம் நடைபெறும். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவானோ அல்லது குரு பகவானோ பலமாக இருந்து அந்த கிரகங்களோட தசா புத்தி அந்தரங்கம் எந்த வயசில் உங்களுக்கு வருதோ அந்த வயசில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். காதல் திருமணம் நடைபெறணும்னா அஞ்சாம் வீடும் ஏழாம் வீடும் சம்மந்தப்பட்டு இருந்ததுனாக்கா உங்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட திருமணம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கும். பொதுவாக கோச்சா ரீதியாகவும் கிரகங்கள் நல்லபடியாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்தி அந்தரங்கம் இதெல்லாம் சரியான முறையில் இருந்துச்சுனாக்கா இந்த கிரகங்களோட சேர்க்கை எந்த வயசில் உங்களுக்கு வருதோ அந்த வயசில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். உங்கள் ஜாதகத்தில் சுத்தமாக இருக்க வேண்டிய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் சுத்தமாக இருந்துச்சுனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை நல்லபடியாக கிடைக்கும். உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் நல்ல முறையில் இருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் சுத்தமாக இருக்க வேண்டிய இடங்கள் ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம். திருமணம் நல்லபடியாக அமையணும்னா உங்கள் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. திருமண தடை மட்டும் இல்லை, வேறு கிரகத்தோட தோஷம் இருந்தாலும் திருமண தடை ந திருமண தடை நிச்சயமாக வரும். இந்த திருமண தடை வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் வழிபட்டு வாங்க. மேலும் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் பலவீனமாக இருக்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த ரெண்டையும் கரெக்டாக முறைப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா திருமண தடை அகலும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல திருமணமும் எதிர்பார்த்த நல்ல வரனும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.